எபேசியர் 2:13. முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனோடு வாழ்தல் என்பது தேவன் எப்பக்கமும் நம்மை சூழ்ந்திருப்பதாக நாம் உணர்வது. நாம் ஏதாவது தவறாக பேசினால் பரிசுத்த ஆவியானவர் நாம் பேசுவதை தடுப்பார். அதை நம்மால் உணர முடியும். அதனால்தான் தாவீது இப்படியாக சொல்கிறார், என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் என்று கூறினார். நாம் தேவனுடைய சமூகத்தில் வாழும்போது நம்முடைய எண்ணங்களை தேவன் அறிவார். இப்படிப்பட்ட அனுபவங்களோடு நாம் வாழ்வது ஒரு உயர்ந்த அனுபவம். அது நமக்கு கிடைத்த பாக்கியம். ஆம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நாம் நேர்த்தியான அனுபவங்களை பெற்றுக்கொள்ள நம்மை தகுதியுள்ளவர்களாக்கும் அளவுக்கு நம்மை தேவனிடம் அவ்வளவு நெருங்கி சேரப்பண்ணும் வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் விலையேற பெற்ற இரத்தத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய இந்த மகிமையான அனுபவத்தை நீங்களும் அனுபவிக்க வேண்டும். அந்த அனுபவத்தை பெற அவருடைய ஐக்கியத்தில் வாழுங்கள். அது ஒரு ஒப்பற்ற அனுபவமாக இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.